அவிட்டம் நட்சத்திரம் வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ அனந்த பத்மநாப சுவாமி. செவ்வாய் தசையில் பிறந்த இவர்கள் அவிட்டம் ஒன்று இரண்டு பாதங்கள் மகர ராசியும் அவிட்டம் மூன்று நான்கு பாதங்கள் கும்ப ராசியையும் சார்ந்தவர்கள். அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள் கண்டிப்பாக கேரளாவில் உள்ள திருவனந்தபுரம் சென்று அனந்த பத்மநாப சுவாமியையும் தாயாரையும் வருடத்திற்கு ஒரு முறை வழிபாடு செய்வது சிறந்த பலனை தரும். மாதந்தோறும் வரும் அவிட்டம் நட்சத்திரம் அன்று அவிட்டம் ஒன்று இரண்டு பாதம் மகர ராசியை சார்ந்தவர்கள் துவரை பொடி கலந்த சாதத்தை பசுமாட்டிற்கு கொடுக்கவும். மேலும் அவிட்டம் மூன்று நான்கு பாதங்கள் கும்பராசியை சார்ந்தவர்கள் சனி பகவானுக்கும் பெருமாளுக்கும் தீபம் ஏற்றி எள்ளு கலந்த சாதத்தை பசுமாட்டிற்கு கொடுப்பது மிகவும் நன்மையை தரும். புதன்கிழமையில் அவிட்டம் நட்சத்திரம் அன்று சுபகாரியங்களை செய்யக்கூடாது. பொதுவாக அவிட்டம் மூணாம் பாதத்தில் பிறந்தவர்களும் மார்கழி, தை, மாசி மாதத்தில் அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மிகவும் வளமுடன் வாழ்வார்கள். அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள் சென்னை திருவான்மியூர் ஸ்ரீ மருந்தீஸ்வரர் ஸ்ரீ திரிபுரசுந்தரி அம்பாளை தனித்தனியாக அர்ச்சனை செய்து ஸ்தல விருட்சமான வன்னி மரத்தை இருபத்தி ஏழு முறை வலம் வந்து வழிபாடு செய்வதும் தீபமேற்றி வழிபாடு செய்வதும் சிறந்த பலனை தரும். இந்த அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு நன்மை தரக்கூடிய நட்சத்திரங்கள் உத்திரட்டாதி, பூசம், அனுஷம். இந்த மூன்று நட்சத்திரங்களும் அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு நன்மையை தரும். அவிட்டம் நட்சத்திரத்திற்கு பகை நட்சத்திரம் மிருகசீரிஷம் நட்சத்திரம். எனவே அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள் மிருகசீரிஷம் நட்சத்திரம் வரும் நாளில் சுபகாரியங்களை தவிர்க்கவும். அவிட்டம் நட்சத்திரத்தின் பரிகார விருட்சம் வன்னி மரம். எனவே வன்னி மரம் ஸ்தல விருட்சமாக உள்ள கோவில்களுக்கு சென்று அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள் வழிபாடு செய்வது மிகவும் நன்மையை தரும். மேலும் தகவல்கள் தெரிந்து கொள்ள ஸ்கிரீனில் தெரியும் எண்ணை தொடர்பு கொள்ளவும். நன்றி.